வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் உலக செய்திகளுடன். செய்தி ஆசிரியர் திலீப் அமுதன். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் நிஷா தரணேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். கச்சதீவு தொடர்பில் மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும், காங்கிரஸ் வலியுறுத்து. மலாவியின் துணை ஜனாதிபதி திடீர் மாயம். தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி தொடர்பில் விளக்கம் அளித்த புஸ்ஸி ஆனந்த். கடத்தப்பட்ட நபர் மூன்றாவது தளத்தில் இருந்து குதித்து படுகாயம். கனடாவை அச்சுறுத்தும் புதிய பாக்டீரியா தொற்று. கனேடிய பிரதமர் மீதான மக்களின் ஆதரவு சரிவடைவு. தொடர்பென விரிவான செய்திகள். இந்திய மக்களவை தேர்தல் பரப்புரையின் போது கச்சத்தீவு விவகாரம் தொடர்பில் தேவையற்றதும் உண்மைக்கு புறம்பானதுமான கருத்துக்களை தெரிவித்தமைக்காக மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்திய காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. இந்திய மக்களவை தேர்தலின் போது தமிழகத்தில் உள்ள மக்களின் வாக்குகளை கவர்வதற்காக மோடி கச்சத்தீவு விவகாரத்தில் எல்லை மீறிய கருத்துக்களை முன்வைத்தார். அத்துடன் பொறுப்பற்ற அறிக்கைகளையும் பாரதிய ஜனதா கட்சி முன்வைத்தது. இதனால் இலங்கை இந்தியா இடையிலான உறவில் விரிசலும் பின்னடைவும் வரும் என்றும் இந்திய காங்கிரஸ் கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டு நாடுகள் தொடர்பான தகவல்களை வெளியிடும் போது கண்ணியத்துடனும் இருதரப்பு உறவுகளுக்கு பங்கம் ஏற்படாத வகையிலும் தான் செயற்பட வேண்டும். இதை பாஜகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் இந்திய காங்கிரஸ் கட்சி மேலும் தெரிவித்துள்ளது. மலாவியின் துணை ஜனாதிபதி சவுலோ சிலிமா உள்ளிட்ட 10 பேர் பயணம் செய்து கொண்டிருந்த உலக வானூர்தி காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தலைநகரில் இருந்து புறப்பட்ட பின்னர் உலக வானூர்தியுடனான தொடர்பு அற்றுப்போயுள்ளதாக மலாவியின் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ள அதேவேளை ஜனாதிபதியின் உடனடி தேடுதல் நடவடிக்கைகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை தேடுதல் நடவடிக்கைகளை மலாவியின் அண்டை நாடுகளுக்கும் அமெரிக்கா, பிரிட்டன், நோர்வே மற்றும் இஸ்ரேலிய அரசுகளுக்கும் ஒன்றிணைந்து மேற்கொள்வதாக அவர் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சாத்தியமான வேட்பாளராக கருதப்படும் சிலிமா ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக 2022 கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். தமிழக வெற்றிக் கழகமானது நாம் தமிழருடன் கூட்டணி அமைக்குமா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அதற்கான விளக்கத்தை இவ்வாறு அளித்துள்ளார். விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தனது கட்சியின் பெயரை அறிவித்தார். அத்துடன் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைத்ததும் கட்சியின் கொடி சின்னம் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து கட்சியின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிலையில் புதுக்கோட்டையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் புதிய கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இந்த கட்டடத்தை திறந்து வைத்தார். அதேவேளை நாமக்கல்லில் தமிழக வெற்றிக் கழக அலுவலகம் திறக்கப்படும். எதிர்வரும் 18ஆம் திகதி எந்த ஒரு நிர்வாகிகள் கூட்டமும் இல்லை. அந்த தகவல் எப்படி வெளிவந்தது என்று தெரியவில்லை என்றார்.
நபர் ஒருவர் கடத்தப்பட்டிருந்த நிலையில் அவர் மூன்றாவது தளத்தில் இருந்து குதித்து தப்பிக்க முயற்சித்த வேளை படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர் தலைநகர் பாரிஸின் 13ஆம் வட்டாரத்தில் உள்ள கட்டடம் ஒன்றில் இருந்து குதித்ததில் எலும்பு முறிவுக்கு உள்ளாகியுள்ளார். அந்த நபர் சில மர்ம நபர்களால் கடத்தப்பட்டிருந்ததாகவும் அவரை விடுதலை செய்ய பணம் கோர இருந்ததாகவும் அதன் பின்னரே அவர் தப்பிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்ததாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்பதுடன் விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகிறது. கனடாவின் டொரண்டோவில் உயிராபத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியா தொற்று பரவுவதாக டொரண்டோ பொது சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரையில் புதிய பாக்டீரியா தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட 13 பேர் இனங்காணப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் 2 இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த பாக்டீரியா தாக்கத்தினால் மூளையுறை அழற்சி நோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தடுப்பூசி ஏற்றிக்கொள்வதன் மூலம் இந்த நோயை தடுத்துக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மீதான மக்களின் ஆதரவு மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக அண்மையில் நானோஸ் ஆய்வு நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பொன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. கனேடிய பிரதமர் லிபரல் கட்சியின் தலைவராக செயற்படவும் தகுதியற்றவர் என மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் லிபரல் கட்சியின் தலைமை பொறுப்பினையும் வேறு ஒருவர் ஏற்றுக்கொள்வது பொருத்தமானது எனவும் மக்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெறும் 17 வீதமானவர்கள் மட்டுமே ட்ரூடோ தொடர்ந்தும் தலைமை பதவியில் நீடிக்க வேண்டும் என கருத்து வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் உதயன் வலையொலியின் உலக செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள்.